அல்லாஹுடைய வாக்குறுதி சதப்பாவுடைய விஷயத்தில் விஷயத்தில் நபி அவர்கள் மூன்று விடயங்களை சத்தியம் செய்து சொன்னார்கள் நபி அவர்கள் ஒரு விடயத்தை சத்தியம் செய்து சொல்ல வேண்டிய தேவையில்லை பொதுவாக நபி அவர்கள் தான் நினைச்சத தன்னுடைய மனசு நினைச்சத ஒரு நாளும் பேசுறதல்ல மா ينتق عني هوا நபி விரும்பினத மனோ इच्छा பிரகாரம் பேசுறதல்ல இன் ஹுவ ইল্লা வஹியயுஹா நபி கி தான் சொல்லுவாங்க எனவே நபி சொல்ற விடயங்கள் எல்லாம் உண்மையானது நடக்க எதார்த்தமானதே ஆனால் சில விஷயங்களை சொல்ற நேரத்தில் நபியவர்கள் சத்தியம் செய்து சொல்லுவாங்க ஏன் அதனுடைய மகத்துவத்தை அதற்கான அந்த நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை இன்னும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த அடிப்படையில் நபி அவர்கள் விஷயத்தில மூன்று விடயங்களை சொன்னார்கள் மூன்று சத்தியங்களை சொன்னார்கள் மூலமாக சதகாவின் மூலமாக நீங்க நினைக்கிறீங்க உங்களோட சொத்து குறையும் அன்புக்குரியவர்களே ஒரு நாளும் குறையாது ஒரு நாளும் குறையாது அவர்கள் சத்தியம் செய்து சொன்னார்கள் கொடுத்தவர்களிடத்தில் கேட்டு பாருங்கோ கொடுக்கிறவர்களிடத்தில் கேட்டு பாருங்கோ நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது இவர்கள் எப்படி இவ்வளவு சிரமமாக காலத்திலும் கொடுக்கிறார்கள் அன்புக்குரியவர்களே கொடுத்து பாருங்கள் வருகின்ற வருடம் அதை போன்று ஜகாத் கொடுக்கின்றவர்களாக அல்லாஹ் பறக்க செய்வான் இந்த வருடம் ஒரு லட்சம் ஜகாத் கொடுக்கிறதுக்கு எங்களுக்கு கடமையாக இருக்குன்னா வார வருஷம் அல்லாஹ் இந்த ஜகாத்துடைய பரக்கத்தை எப்படி கொண்டு வருவான் இரண்டு லட்சம் ஜகாத் கொடுக்கின்ற அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான் கொடுக்குின்றவர்களின் தலкеட்டு பாருங்கோ அதனுடைய பரக்கத் அன்பு குரியவர்களே இதைத்தான் நபி அவர்கள் சத்தியம் செய்து சொன்னார்கள் والله ما نقصت مال ஒரு நாளும் பொருள குறைவு என்பது உண்டாகாதே அது பெருகிக் கொண்டே இருக்கும் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா அல்லாஹ் வட்டியை அழித்தே தீருவான் நாங்கள் எந்தெந்த திட்டங்கள் எல்லாம் போன்றோமோ எந்தெந்த விடயங்களை எல்லாம் வறுமை ஒழிப்புக்காக வேண்டி ஏழைகளுடைய கஷ்டங்களை போக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கொண்டு வருகிறோமோ அதில் எல்லா சிலையும் எல்லாருக்குது சகோதரர்களே திறக்கப்படும் என்றால் அல்லாஹ் அதில் வறக்க செய்வான் அதை அல்லாஹ் வளர்ப்பான் எம் அல்லாஹ் வட்டியை அழித்தே தீருவான் அன்பு கூறியவர்களே இந்த சதகாவ ஜகாத் அல்லாஹ் வளர்த்து கொண்டே இருப்பான் இரண்டாவது சத்தியம் நபி அவர்கள் சொன்னார்கள் வல்லாஹி அல்லாஹுவின் மீது சத்தியமாக எந்த பொருளோடு எந்த பொருளோடு ஜகாத்துடைய அளவு அந்த பொருள் கலந்து விடுமோ இல்லா அஹ்லகத்துஹு அன்பு கூறியவர்களே எந்த பொருளோடு ஜகாத் கடமையாகி அந்த ஜகாத் கொடுக்கப்பட வேண்டிய அளவு பொருள் கொடுக்கப்படாமல் முழு பொருளோடு கலந்திருக்கும் என்றால் பணத்தோடு கலந்திருக்கும் என்றால் நிச்சயம் அதற்கு அழிவு வந்தே தீரும் கொடுக்காம சேர்த்து அதை செய்வோம் இதை செய்வோம் என்று மனிதன் கற்பனை செய்வான் அதை அழிப்பதற்கு ஏதாவது ஒன்று வரும் ஒரு நோய் வரும் ஒரு பிரச்சனை வரும் எதிர்பார்க்காத ஒரு தேவை வரும் சகோதரிகளை அழிந்து போய்விடும் நபி அவர்கள் சத்தியம் செய்து சொன்னார்கள் ஜகாத் கடமையாகிவிட்டது அதிலே கொடுக்க வேண்டிய பகுதி இருந்து அதை கொடுக்காமல் நான் உழைத்த சொத்து நான் சம்பாதித்தது என்று அதை மனிதன் பிடித்து கொண்டிருப்பான் என்றால் அந்த கொடுக்க வேண்டிய வீதம் கொஞ்சம்தான் அல்லாஹ் நூறு வீதம் தந்திருக்கிறான் பொருளாதாரம் முழுக்க அவனுக்குரியது எல்லாத்தையும் தந்து விட்டு அல்லா நூற்றுக்கு நூறு வீதம் தாண்டு கேட்கல சகோதரர்களே பங்கு வித்தியாசப்படும் குறைந்த பட்சம் அல்லாஹ் கேட்கிறான் சகோதரிகளே எங்கட உள்ளம் என்ன சொல்லுதோ ஆனா நாங்க இந்த பங்க வெளியாக்காம எங்கட சொத்தோட ஒழுங்கான முறையில கணக்கு பாக்காம எங்கட சொத்தோட கலந்து வச்சிருப்போம்டா அதுக்கு அழிவுதான் கருத்துக்கு இல்ல நபி அவர்கள் சத்தியம் செய்து சொன்னது சகோதரர்களே எந்த பொருளோடு எந்த பணத்தோடு ஜகாத்தாக கொடுக்கப்பட வேண்டியது கலந்து இருக்குமோ இல்ல அகல கட்டுகு அது அழிவுக்குத்தான் உள்ளாகும் சகோதரர்களே நாம் என்னுடைய உள்ளத்தாலும் நினைத்துவிடக்கூடாது இது என்னுடைய மூலாதாரம் என்னுடைய பொருளாதாரம் என்று அன்புக்குரியவர்களே கடலிலே படகிலே வலையை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள் என்ன நிச்சயத்தோடு செல்கிறார்கள் அந்த மீனை தருபவன் யார் சகோதரர்களே இந்த பொருளாதாரத்தை ஈட்டச் செய்பவன் யார் சகோதரர்களே அல்லா நாம் கடை திறந்து சாமான்களை பொருட்களை அடுக்கி அடுக்கி அழகுபடுத்தி வைத்திருக்கிறோம் விற்பனை செய்வதற்கு நம்முடைய கடையில் வாங்குவதற்காக அந்த மனிதனுடைய உள்ளத்தில் யோசனையை போட்டு அவனை நம்முடைய கடைக்கு அனுப்பி வைத்தவன் யார் சகோதரர்களே வயல் வேளாமை என்பு செய்கிறோம் நெல்லை தூவி விட்டு வருகிறோம் அதை முளைக்க செய்து அதில் மணிகளை வித்துகளை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை தந்தது சகோதரர்களே அன்புக்குரியவர்களே அல்லாஹ் தந்துவிட்டு தந்துவிட்டு எல்லாத்தையும் நீ கஷ்டப்பட்டது இருக்கட்டும் அனைத்தையும் என்னிடத்தில் கொட்டிவிடு என்று சொல்லவில்லை மிக தெளிவாக சொல்கிறது நான் ஒன்றையும் கொடுக்க மாட்டேன் என்று உங்களோட கையை கழுத்தில கட்டிக்கொள்ளாதீங்க அதனால கொடுக்காமவும் இருந்திராதீங்க வலா தபு சுத்துஹா குல்லல் பஸ் கொடுக்குறேன் கொடுக்குறேன் என்பதற்காக அனைத்தையும் அள்ளி கொடுத்து அப்படியும் அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கவில்லை சகோதரர்களே கொஞ்சம் போல கேட்கிறான் இது எப்படி தெரியுமா உதாரணம் ஒன்று சொல்லுவாங்க ஒரு அப்பா மூத்தப்பா மூத்தவாப்பா என்ன செய்யறாரு தன்னுடைய பேரனுக்கு ஒரு இனிப்ப ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொண்டு கொடுக்கிறார் பேரனுக்கு சின்ன ஒரு பேரன் குடுட்டு அந்த பேரண்டே கெஞ்சி கெஞ்சி கேக்குறாரே எனக்கு தாங்க மகன் கொஞ்சம் எனக்கு ஒரு துண்டு தாங்க எனக்கு ஒரு பாதி உண்டு தாங்க இப்ப அந்த புள்ளைக்கு விருப்பமானதாக இருந்தா அந்த புள்ளை கொடுக்காது மறுக்கும் ஆனா அப்பாட கெஞ்சிதலுக்கு கடைசியில ஒரு சின்ன துண்டு கிள்ளி அந்த பிள்ளை கொடுக்கும் இது இந்த கேக்குறதும் சந்தோஷம் கிடைக்கிறதும் சந்தோஷம் அந்த அப்பாக்கு இந்த புள்ளையுடைய அந்த அந்த சின்ன சிறுபிள்ளைத்தனம் மிக விருப்பமானதாக இருக்கும் ஆனா முழுதையும் வாங்கி கொடுத்தது அப்பா ஆனா புள்ளைகிட்ட இருந்து சந்தோஷத்துக்கு கொஞ்சத்தை கேட்கறது போல தான் ரப்பு முழுசா நம்மள்ட்ட தந்துவிட்டு கொஞ்சத்த கேட்குறான் இன்றைக்கு மனிதன் என்ன நினைக்கிறான்டா இதெல்லாம் நான் சம்பாதித்தது என்னுடைய திறமையால் சம்பாதித்தது என்னுடைய புத்தியால் நான் சம்பாதித்தது இல்லை சகோதரர்களே அல்லா தெளிவாக சொல்கிறான் இல்லதி ஆ தாக்கும் அல்லா உங்களிடம் தந்து வைத்திருக்கின்ற அந்த அவருக்குரிய பணத்தை நீ கொடு பாவப்பட்டு அவர் பசி அவருக்கு சிரமம் கொஞ்சம் புண்ணியப்பட்டு கொடுங்க என்று சொல்லல்ல அவருக்குரிய பணம் உங்களிடத்தில் தயந்து வைத்திருக்கிறேன் அதை அவருக்கு நீங்க ஒப்படைச்சிருங்க அன்புக்குரியவர்களே கூறியவர்களே ஆண் மிக தெளிவாக சொல்கிறதே அல்லா எமக்கு இதை சொல்லி தந்து கொண்டிருக்கிறான் இது ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் இரண்டாவது செய்த சத்தியம் ஜகாத் பொருள் வெளியாக்கப்படவில்லை என்றால் அது உள்ளாகும் சூரத்துள் கலம்ல ஒரு சம்பவத்தை அறுவடை அவரு ஒரு பங்க மக்களுக்காக வேண்டி கொடுத்துடுவாரு வாப்பா மரணிச்சிட்டாரு பிள்ளைகள் ஐடியா போட்டாங்க வாப்பா செஞ்ச மாதிரி செஞ்சு நாங்க மோடையனாக உலகத்துல வாழ்ந்துடக்கூடாது நாளைக்கு சுபகுடைய நேரம் அறுவடை செய்யறேன்னு தெரியும் அந்த நேரத்துக்கு மிஸ்கீன்கள் வந்துடுவாங்க நாங்க அதுக்கு முன்னால இரவோடு இரவாகச் சென்று அவைகளை அறுவடை செய்து எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்து விடுவோம் சகோதர்களே போனார்கள் என்ன நினைத்தார்கள் சகோதரிகளே என்னுடைய சொத்து இதை நான் ஏன் கொடுக்க வேண்டும் நான் சம்பாதித்தது பாஸ் க சரி வைக்கோள்களாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான் அன்புக்குரியவர்களே எங்களுடைய உள்ளத்தில ஒரு நாளும் வரக்கூடாது இது என்னுடைய சம்பாத்தியம் இது என்னுடைய சொத்து இதை நான் எப்படி கொடுப்பேன் ஒன்ற ஒரு நிலைப்பாடு வந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இப்படியான ஒரு நிலைமை வந்துவிடும் மூன்றாவது அழகி வல்லம் செய்த மூன்றாவது சத்தியம் والله من ادى زكاه ماله فقد ذهب عنه شره யார் ஜகாத்துல சேர வேண்டிய அந்த பகுதியை ஒதுக்கி விட்டாரோ கொடுத்து விட்டாரோ அவரை விட்டும் அனைத்து தீங்குகளும் நீக்கப்பட்டு விடும் அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன எந்த பொருள்ல ஜகாத் கொடுக்கலையோ அதுல பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் எந்த எந்த எப்படி வரும் என்று தெரியாது ஒரு வகையில மனிதனுக்கு சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும் அதைத்தான் நாங்கள் முன்னால் சொன்னதை போல நினைத்தார்கள் உள்ளத்தால் கொடுக்க மாட்டோம் என்று கொடுக்கிறதுக்கு மறுக்கல்ல நினைச்சதுதான் நினைச்சிட்டு ராவோடு ராவா போறாங்க அல்லாஹ் அதை அடையாளம் தெரியாத இடங்களாக மாற்றிவிட்டான் சகோதரிகளே எனவே இது எங்களுக்குரியது அல்லாஹ் எங்களிடத்தில் தந்திருக்கிறான் எங்களை பரிசோதிப்பதற்காக இது மற்றவர்களுக்கு போய் சேர வேண்டிய சொத்து என்றால் அதை அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுவிடத்திலே அல்லாஹ் ஒரு அடிப்படையை வைத்திருக்கிறான் அது எவைகளாக இருந்தாலும் சரி அல்லாஹ் நமக்கு தருகின்றவைகளில் நாம் உள்ள அடியார்களாக இருக்கின்ற பொழுது அதில் அல்லாஹ் பறக்க செய்வான் அல்லாஹ் தேக ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் என்றால் அதை அவனுக்குரிய முறையில் பயன்படுத்தப்படுகின்ற பொழுது அதில் அல்லாஹ் வரக்கத்தை செய்வான் அல்லா சொத்தை தந்திருக்கிறான் அல்லாஹ் பொருட்களை தந்திருக்கிறான் என்றால் அதற்குரிய நிறைவேற்றப்படுகின்ற பொழுது அதிகரிப்பை ஏற்படுத்திக் கொண்டே இருப்போம் கபருக்கும் நன்றி கட்டவர்களாக மறந்து இதை நாம் தான் சம்பாதித்தோம் இது என்னுடைய சொத்து இதில் யாருக்கும் அதிகாரம் இல்லை யாரும் இதில் தலையிட முடியாது என்ற நிலைப்பாட்டில் இருப்போம் என்றால் இன் எனவே அன்புக்குரியவர்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த சகாத்துடைய பிரயோஜனங்கள் சதகாவுடைய பிரயோஜனங்கள் ஏற்கனவே சொன்னது போல குரானும் ஹதீஸும் நிறைய பேசிக்கொண்டிருக்கிறது அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து குரான் சொல்கிறான் அந்த மக்களிடம் இருந்து நீங்க எடுங்க அன்புக்குரியவர்களே அது பிரச்சனையோடு இருக்குது அது நூற்றுக்கு சுத்தமானதாக இல்லை ஏன் கொடுக்கப்பட வேண்டிய கட்டாயமான பங்கு வெளியே போக வேண்டி இருக்கிறது அது கொடுக்கப்படாமல் இருந்தால் அது உண்மையான சுத்தமானதாக இல்லை அதைத்தான் தான் அவர்களுடைய பொருளை அவர்களுடைய சம்பாத்தியத்தை அவர்களுடைய பொருளாதாரத்தை பரிசுத்தப்படுத்தும் அதே வத்துஸக்கீஹும் அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும் சகோதரர்களே கஞ்சத்தனம் கருமித்தனம் கை நீட்டாமல் இருக்கின்ற இந்த பண்பு இதிலிருந்து மனிதனை வெளியே அல்லாஹ் அரஸ்ஸா அல்லாஹ் கொடுக்க கூடியவன் அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ் அனைவருக்கும் நலன் என்ற ஒரு அடிப்படையை இந்த ஜகாத் ஏற்படுத்துகிறது சகோதரர்களே எங்கட சொத்து சுத்தமாக்கப்படுகிறது நாங்கள் ஜகாத் கொடுத்துட்டோம்டா அதுல மிஞ்சக்கூடியதுல அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான் நல்லதுக்கு அந்த சொத்து பாவிக்கப்படும் இவரு ஜகாத் கொடுக்கல்ல பத்திரமா வச்சிருக்கிறாரு தேவையில்லாத செலவு கொண்டு அல்லாத பிடி எடுப்பான் எப்படி சரி அது இல்லாம தான் போகும் சகோதரர்களே ஆ ஜகாத்த நிறைவேற்றிட்டோம் மிஞ்சி இருக்கிறத அல்லா நலவுகளுக்கு பயன்படுத்த வைப்பான் அதனால நலவுகள் உண்டாகும் நலவுகள்ல அதை செலவழிப்பாரே